இறக்கும் வரையும் என்னை இவருடைய பிரிவு வருத்திக் கொண்டேதான் இருக்கும்.
உயிர்கள் அடங்கி உதிரம் உறைந்து மறைந்து போனீரே, மறைந்து போனீரே. உயிர்கள் அடங்கி உதிரம் உறைந்து மறைந்து போனீரே, மறைந்து போனீரே. உங்கள் உருவம் மட்டும் நினைவில் வந்த உயிரென்றானதே. உங்கள் உருவம் மட்டும் நினைவில் வந்த உயிரென்றானதே. அழகாய் சிரித்தே கதை பேசும் காலம் வாராதா? காத்திருந்தும் விழி பூத்திருந்தும் பட்ட காயங்கள் இனியும் மாறாதா? உயிர்கள் அடங்கி உதிரம் உறைந்து மறைந்து போனீரே, மறைந்து போனீரே. கதைகள் பேசி ஒன்றாக கனவு சுமந்து நடந்தவர் என்று கதைகளாகி எம் மனதில் காவியமாக நிறைந்தவர். கதைகள் பேசி ஒன்றாக கனவு சுமந்து நடந்தவர் என்று கதைகளாகி எம் மனதில் காவியமாக நிறைந்தவர். கரும்பு மீசை குறும்பு பார்வை ஆசைகளோடு நடந்தீர் தினம். கவலைகளை சுகமாய் மாற்றி புத்தக மூட்டை சுமந்தீரே. விழிகள் திறந்து தேடுகிறோம், உங்கள் நினைவில் நின்றே வாடுகிறோம். நெஞ்சது விம்மி நெஞ்சது விம்மி வழித்தடம் தேடுகிறோம். உயிர்கள் அடங்கி உதிரம் உறைந்து மறைந்து போனீரே, மறைந்து போனீரே. பள்ளி சென்ற உந்தன் பாதங்களை தேடுகிறோம் தினம் வாசலிலே என்று பாதை மட்டும் நீள்கிறதே, ஆரை விட்டே போனீரோ. பள்ளி சென்ற உந்தன் பாதங்களை தேடுகிறோம் தினம் வாசலிலே என்று பாதை மட்டும் நீள்கிறதே, பாறை விட்டே போனீரோ. தோள் கொடுத்த தோழமையே எங்கே உம்மை காணலையே, கண்ணுக்குள்ளே மணியாகி எம் உணர்வில் கலந்து போனீரோ. விழிகள் திறந்து தேடுகிறோம், உங்கள் நினைவில் நின்றே வாடுகிறோம். நெஞ்சது விம்மி நெஞ்சது விம்மி வழித்தடம் தேடுகிறோம். உயிர்கள் அடங்கி உதிரம் உறைந்து மறைந்து போனீரே, மறைந்து போனீரே. உயிர்கள் அடங்கி உதிரம் உறைந்து மறைந்து போனீரே, மறைந்து போனீரே. உங்கள் உருவம் மட்டும் நினைவில் வந்த உயிரென்றானதே, உங்கள் உருவம் மட்டும் நினைவில் வந்த உயிரென்றானதே. அழகாய் சிரித்தே கதை பேசும் காலம் வாராதா? காத்திருந்தும் விழி பூத்திருந்தும் பட்ட காயங்கள் இனியும் ஆறாதா?
பூத்தூவி வணங்க வந்தோம் மாணவ செல்வங்களே, உங்கள் நினைவை நெஞ்சில் சுமந்து வந்தோம் உங்களின் சொந்தங்களே. மறவாதே உங்கள் முகமே, காலங்கள் பல கடந்தாலுமே குழிக்குள்ளே வாழ்கின்ற சொந்தங்களே, ஒரு முறையேனும் வந்து பேசுங்களே. பூத்தூவி வணங்க வந்தோம் மாணவ செல்வங்களே, உங்கள் நினைவை நெஞ்சில் சுமந்து வந்தோம் உங்களின் சொந்தங்களே. நெஞ்சில் பல ஆசையோடு பள்ளி சென்ற உங்களை பாவி அவன் கண்கள் பட்டு இரத்த வெள்ளமானதோ. வெள்ளை நிற ஆடை எல்லாம் சிவப்பாகி போனதே. கண்ட எங்கள் கண்கள் எல்லாம் கதறித்தான் நின்றதே. அள்ளி அணைக்க முடியாமல் கதறி நின்றோம் செல்வங்களே. தாய் தந்தை கதறுகின்றோம், எங்கள் சத்தம் காதில் கேட்கின்றதா? அமைதியாய் உறங்குகின்ற செல்வங்களே, நீங்கள் ஒரு முறை எனும் பேசுங்களே. பூத்தூவி வணங்க வந்தோம் மாணவ செல்வங்களே, உங்கள் நினைவை நெஞ்சில் சுமந்து வந்தோம் உங்களின் சொந்தங்களே. கொடியவனின் குண்டு உங்கள் மேலே வந்து விழுந்ததோ? சிரித்த உங்கள் முகங்கள் எல்லாம் சிதைந்துதான் போனதோ? நீங்கள் கண்ட கனவெல்லாம் கனவாகி போனதே. என்னென்ன நினைத்தீரோ உயிர் போகும் நேரத்திலே? மறப்போமா உங்கள் முகத்தை? நினைப்போமே தினம் உங்கள் நினைவை. ஒரு முறையேனும் நீங்கள் வாருங்களே, உங்கள் திருமுகம் காட்டி அங்கு உறங்குங்களே. பூத்தூவி வணங்க வந்தோம் மாணவ செல்வங்களே, உங்கள் நினைவை நெஞ்சில் சுமந்து வந்தோம் உங்களின் சொந்தங்களே. மறவாதே என்றும் உங்கள் முகமே.
நிகழ்வு நடந்து இன்று 30 வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் என்னால் மறக்க முடியாத எனது கனவிலே நினைவிலே எந்த நாளும் பிடிக்க முடியாத எனது மழலை செல்வங்களின் நினைவு அடிக்கடி வந்து என்னை வருத்தும். ஒரு பிள்ளை இழந்த ஒரு பெற்றாருடைய நிலைப்பாடு என்ன என்பது எனது மகனை இழந்ததன் பின்னர் அதை நான் உணரக்கூடியதாக இருந்தது. எல்லா பிள்ளைகளும் ஓடி வந்து அதிபர் நாங்கள் படிக்க வந்திருக்கிறோம், ஒவ்வொரு திறமைகளையும் அவர்கள் வெளிக்காட்டி அவர்கள் தங்களுடைய பெற்றாருக்கும் ஆசிரியருக்கும் எனக்கும் அவர்கள் பெரிய மகிழ்ச்சியை தந்திருக்கிறார்கள். ஆனால் எதிர்பாராத விதத்திலே எமது பாடசாலையிலே நாங்கள் சரஸ்வதி பூஜையை நடாத்துவதற்காக ஒரு சிறு ஆசிரியர் கூட்டத்தை நடாத்தி கொண்டிருந்த பொழுது திடீரென்று இந்த கோர தாண்டவம் நடந்தது. எம்மாலே நமது ஆசிரியர்களாலே அதை என்னவென்று சொல்ல முடியாத அளவுக்கு வேதனை தந்தார்கள். அதாவது நாங்கள் குண்டடிப்பட்ட போது நாங்கள் அந்த கூட்டத்திலே இருந்த நேரத்திலே இந்த புக்காரா விமானம் இந்த குண்டு வீச்சை நிகழ்த்தியது. இதனால் எனது பிள்ளைகள் எங்களுடைய சொல்லை கேளாமல் பெற்றார் வந்து அழுது புலம்பியதால் அவர்கள் நாலு பக்கமும் சிதறி போனார்கள். 7 வயது தர்சினி, 11 வயது உமா, அப்படி ஒவ்வொருத்தரும் எமது கண்முன்னே விழுந்து கிடந்த காட்சி என்னால் மறக்க முடியாத ஒரு நினைவு. இதே நேரத்தில் இந்த புக்காரா குண்டுக்கு பயந்து நாங்கள் அந்த பட்டைக்கு ஓடினோம். எல்லாரும் நின்றார்கள். அந்த வேளையிலே எனக்கு பக்கத்திலே பழனி என்ற பிள்ளை நின்றது. அந்த பிள்ளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 அடி வித்தியாசம்தான் இருக்கும். அந்த புக்காரா குண்டு ரெண்டாவது நேரம் வீசிய பொழுது அவனுக்கும் தலையிலே அது பட்டு விட்டது. பக்கத்தில், எனக்கு பக்கத்திலே அவனும் இறந்து விட்டார். அதே போல 2 கிழமைக்கு முன்னர் நாங்கள் ஸ்கந்தவரோதயா பள்ளிக்கூடத்துக்கு சென்று இந்த யாழ் மாவட்டத்து பாடசாலையுடைய போட்டியிலே முதல் பரிசு பெற்று வென்ற உமாகாந்தன் அவனும் இந்த இடத்திலே இறந்து விட்டார். அப்படி ஒவ்வொரு பிள்ளைகளும் நினைவு விட்டு அகலாத ஒரு நிலைகளை நான் இறக்கும் வரையும் என்னை இவருடைய பிரிவு வருத்தி கொண்டேதான் இருக்கும். ஆனால் என்ன செய்வது, இறைவனுடைய சித்தம் அதுவாக இருக்கின்ற பொழுது நாங்கள் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஆனால் இந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் எமது பாடசாலை வருடா வருடம் நினைவு தினம் கொண்டாடுகின்றார்கள். அதிலே இந்த பெற்றோர்கள் மற்றும் அவருடன் கூட படித்த மாணவர்கள் மிகவும் தங்களுடைய ஆழ்ந்த வருத்தத்தினை தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதனால் இந்த நினைவு தினத்தை நீங்கள் தொடர்ந்து கொண்டாட வேண்டும் என்று நான் பணிவாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். என்னால் கலக பேச முடியவில்லை. இந்த உரைக்கு அழைத்ததற்காக பாடசாலை சமூகத்துக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.